Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி எல்லா பிரச்சனையும் சமாளிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. ஏன் இவ்வளோ லேட்டாக வர, டிராஃபிக் ஜாமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு ஏதேதோ போய் சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சமாளிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு வராங்க. நாளைக்கு காலையில் ரெடியாக இருடின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சாரதா கிளம்பி போகிறாங்க. உடனே எங்கே ரெடியாக இருக்க சொல்கிறாங்க அம்மான்னு சொல்லிட்டு மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. உடனே நிவின் வந்து காவேரி கிட்ட, அம்மா என்ன பிரச்சனை எதுவும் இல்லை தானேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம், எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்து வெளியே எடுத்துட்டேன் விஜயின்னு சொல்கிறாங்க. என்னால் வந்து ஹெல்ப் பண்ண முடியல, இந்த ஒருத்தர் இருக்கா பாரு, நீங்கள் என் தலையில் கட்டி வச்சிங்களே, அவளால் எந்த ஒரு இஷ்யூ இருக்குன்னு தெரியுமான்னெல்லாம் சொல்லிட்டு சொல்ல வரலான்னு நினைக்கிறாங்க. முதலே காவேரி ரொம்பவே மைண்ட் செட்டில் இருக்கா, அவள் ரொம்பவே டிஸ்டர்பிங்காக இருக்கா, இவகிட்ட போயிட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்றது தப்புன்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நிவின் நினைச்சிட்டு அங்கிருந்து நிவின் கிளம்பி போறாங்க. உடனே யமுனா அங்கே வராங்க. நிவின் கிட்ட, என்ன நிவின் வேற லெவலில் நீங்கள் ஹெல்ப் பண்றீங்க போலன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை, தேவையில்லாம எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க நிவின், நீங்க போயிட்டு ஹெல்ப் பண்றதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை ஹெல்ப்போட இருந்தா மட்டும் பத்தாது, மீதி எதாவா இருந்தா என்ன பண்றது, என்ன நீ என்ன நினைச்சிட்டு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, காவேரியை ஒரு ஃப்ரெண்டா நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ண கூட கூடாதா, நீங்க ஃப்ரெண்டா ஹெல்ப் பண்ணா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவும் கிடையாது, ஆனா நீங்க ஃப்ரெண்ட் மைண்ட் செட்ல ஒன்றும் ஹெல்ப் பண்ணலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்படுறாங்க. உன்கிட்டலாம் மனுஷன் பேசுவானான்னு சொல்லிட்டு யமுனா கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.